ஆயிஷாவில் இருந்துள்ள வணக்கம், பணிவான வணக்கங்கள். டிஆர்பி தேர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை டிஎன் TET examination, அதை தொடர்ந்து யூஜி டிஆர்பி, எஸ்ஜிடி டிஆர்பி இந்த தேர்வுகளை தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு நீதிமன்ற உத்தரவுக்காக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் என்சிடி நாம்ஸ் படி வருஷத்துக்கு ரெண்டு தடவை TET exam நடத்தணும். அதன் அடிப்படையில் இந்த வழக்கோட பிரேயர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, conducting TET examination and consequential examination. N C T norms படி வருஷத்துக்கு ரெண்டு முறை டெட்டு நடத்தணும். அந்த டெட்டு நடத்திய பிறகு தொடர்ச்சியான நியமன தேர்வுகள் எஸ்சிடி மற்றும் பிடி, இதுதான் கான்சிக்வன்ஷியல் எக்ஸாமினேஷன், வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தியே ஆகணும். இது போல் ஒரு நீதிமன்ற உத்தரவு கொடுங்க அப்படின்றது தான் இந்த வழக்கோட பிரேயர். இந்த வழக்கோட விசாரணை ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. முதல் விசாரணை நமக்கு பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சது. இன்று இரண்டாவது விசாரணை மதுரை நீதிமன்றத்தில் எண்பத்தி ஏழாவது வழக்காக வந்திருக்குது. நீதியரசர் புகழேந்தி முன்னிலையில் court number eleven, case number eighty seven. இந்த வழக்கு இன்று மதியம் விசாரணைக்கு வருது. இது இரண்டாவது விசாரணை. இதில் வந்து நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. டிஆர்பியோட லாயருக்கும் என்சிடியோட லாயர்ஸுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைய விசாரணை முடிவில் என்ன உத்தரவு வருகிறதா இல்லை அடுத்து விசாரணை தள்ளி போதான்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆயிஷாவில் இணைந்திருங்கள். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.